ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். 8 நாளில் எப்பேற்பட்ட பண கஷ்டத்தையும் வறுமையும் போக்கி மோசமான தலைவிதியை கூட மாற்றி உங்களுக்கு சாதகமாக செயல்பட வைக்கக்கூடிய, தொட்டதனைத்திலும் வெற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த விநாயகர் வழிபாடு பற்றி தான் பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான வழிபாடு இது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் நம்ம யாரையோ ஒருத்தங்களை காரணம் காட்டிகிட்டு இருப்போம். எனக்கு ஆஃபீஸில் என்னோடய மேனேஜர் தான் பிரச்சனை, வீட்டில் என் மாமியார் பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, என் கணவர் சொல் பேச்சு கேட்க மாட்டாரு, குழந்தை பிரச்சனை, இந்த மாதிரி யாரையோ ஒருத்தங்களை சொல்லிகிட்டு இருப்போம். நம்மளோட பிரச்சனை அத்தனைக்கும் அவங்க யாரும் காரணம் கிடையாது. உண்மையிலே நம்மளோட பிரச்சனைக்கு நம்ம தான் காரணம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நம்மளோட மனசு தான் காரணம். எந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னாலும் உங்களுக்கு முதல்ல உங்களோட மனசு சரியாக இருக்கணும். இதை ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ஏதோ 8 நாளில் இருக்க விநாயகர் வழிபாடு சொல்கிறேன்னு சொல்லிட்டு மனசை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் எப்போவுமே உங்களுக்கு தெரியும், ஒரு கதை சொல்லுவேன், இல்லை ஒரு சம்பவம் சொல்லுவேன், அதுக்கப்புறம் தான் சில முறைகளை சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நான் சொல்ல போகிற விஷயத்துக்கும் அதுக்கும் ஆழமான தொடர்பும் ஒரு அபரிவிதமான நம்பிக்கையை ஏற்படுத்துகிற விஷயமா இருக்கணும் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பொதுவாக நம்ம மனசு ஒரு செகண்டில் இங்கேருந்து அமெரிக்கா போயிட முடியும். நீங்கள் சிந்தனையில் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இப்போ அமெரிக்காவில் இருக்கிறோம் அப்படின்னு கற்பனை பண்ணோம்னா அமெரிக்காவுக்கு போய்டும். நம்மளால் ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாத தண்ணிக்குள்ளே நாம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணோம்னா அங்கே போய்டும். எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ அங்கே போயிடும், எங்கே இருக்குன்னு நினைக்கிறோமோ அங்கே இருக்கும். இந்த மனசு ஆழமாக ஒரு விஷயத்தை நம்பினா மட்டும்தான் அது நமக்கு சாத்தியம். அது வழிபாடாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய முறையாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னா கூட அதுக்கு நமக்கு இந்த மனசோட துணை வேணும். இது இல்லாமல் எதையுமே பண்ண முடியாது. இதை தான் ஆன்மீகமும் சொல்லுது, ஜோதிடமும் சொல்லுது, அறிவியலும் இதை தான் சொல்லுது. நீங்கள் படிச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, டெலிபதினு ஒரு முறை இருக்குது. இந்த டெலிபதி என்னன்னா, நம்ம இங்கேருந்து நினச்சோம்னா இன்னொருத்தவங்களுக்கு அது அந்த அவங்கள தொடாமலோ எழுத்து மூலமாகவோ பேசாமலோ சைகை பண்ணாமலோ பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்மளோட எண்ணத்தை பரிமாறிக்க முடியும். இப்படி ஒரு முறை இருக்குது, இருந்தது. அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் விடுங்க. இந்த மனசுக்கு சரியான வலிமை இல்லை அப்படின்னா எப்பேற்பட்ட மாவீரனும் வீழ்வான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உண்மை சம்பவம். நேற்றே சொன்ன ஒரு கதை சொல்கிறேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும் மாவீரன் நெப்போலியன். மாவீரன் நெப்போலியன் உலகத்தையே தன்னோட காலடியில் வச்சுருந்தவர். அவர் ஒரு வயசு குழந்தையா இருக்கும்போது அவங்களோட வளர்ப்பு தாய், அவங்க அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு தோட்டத்தில் குழந்தைய ஒரு விரிப்பில் படுக்க வச்சுருக்காங்க. யார்? நெப்போலியனை படுக்க வச்சிருக்காங்க. அவருக்கு ஒரு வயசு அந்த ரேஞ்சு தான். அப்போ தோட்டத்தில் விளையாண்டுக்கிட்டு இருந்த ஒரு பூனை குட்டி ஓடி வந்து இவர் மேலே ஜம்ப் பண்ணியிருக்கு. யார் மேலே? நெப்போலியன். குழந்தையா இருக்க நெப்போலியன் மேலே ஒரு பூனையை பார்த்ததும் பயங்கரமான பயம். குழந்தை இல்லை, ஒரு குழந்தை அப்படியே அலறி கத்திருக்கு. அது ஆழமாக அது மனசில் அந்த பூனை ஒரு சிங்கத்தை விட ஒரு மோசமான மிருகம் மாதிரி இதாயிடுச்சு. அதனால் ரொம்ப பெரிய அழுக நிறுத்தவே இல்லை குழந்தை. அவங்க அம்மா ஓடி வந்து சமாதானம்லாம் பண்ணி குழந்தைய வச்சுட்டாங்க. உங்களுக்கு வந்து மாவீரன் நெப்போலியனோட வரலாறு படிச்சிருந்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். அவர் சிங்கத்துக்கு கூடலாம் சண்டை போட்டிருக்கிறார். அவர் தோல்வியே காணாத மாவீரன். எந்த போர் எடுத்தாலும் அதை எப்படி வெற்றி காண்பதுன்றது அவருக்கு ரொம்ப அரிய சிந்தனைலாம் உண்டு. இவருக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, எதுக்குமே பயப்பட மாட்டார். சிங்கத்துக்கு கூட கூட சண்டை போட்டு வரக்கூடிய அந்த மாவீரன் வந்து பூனைன்னா பயம். அந்த சின்ன வயசில் ஒரு வயசில் அவருக்கு அந்த பூனை தான் மேலே விழுந்து அவரை நக்குச்சு பார்த்தீங்களா, அந்த சம்பவம் வந்து பூனைன்னா அவருக்கு ஒரு பயம். அது ஒரு மனநோய் மாதிரி மாறிடுச்சு அவருக்கு. பூனையை பார்த்தா அந்த இடத்துல இருக்க மாட்டார், எஸ்கேப் ஆயிடுவார். இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கில தளபதி வில்லிங்டன் நினைக்கிறேன் அவர் பேர், அவர் தான் போரை நடத்துவார் இவருக்கு அகைன்ஸ்டா. அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா, போர்க்களத்துக்கு ஒரு 100க்கும் மேற்பட்ட பூனைகளை கொண்டு வர சொல்லியிருக்காரு. இந்த பூனையோட சத்தம் கேட்டதுமே தூரத்திலேயே இவருக்கு வந்து மனசு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. போர்க்களத்தில் முழுசாக ஈடுபடமுல தன்னோட தளபதியை கூப்பிட்டு, நான் வந்து இந்த போரில் கலந்துக்கல, போரை நீங்களே நடத்துங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி தளபதி போரை நடத்துவார், போர் தோத்துருவாங்க. ஏன்னா நெப்போலியனோட தாட் எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் போர் வந்து நமக்கு சாதகம் இல்லாமல் போயிட்டு இருக்குன்னா அவர் என்ன யோசிப்பார், பொதுவாக போர் விதியே இதுதான், அதில் யார் சிறப்பாக செயல்படுற தளபதியோ அவங்கள மட்டும் வீழ்த்துறதுக்கு ஆட்கள் அனுப்பி அவங்கள வீழ்த்திடுவார். தளபதி இல்லாத அந்த படை இருக்கு இல்லையா, எப்படி செயல்படணும்னு தெரியாமல் அவங்கெல்லாம் வந்து சின்ன பின்னமாக சிதறி ஓடுவாங்க. அதுக்குள்ளே அவங்க சுற்றி வளைச்சி எல்லாரையும் வந்து தீர்த்துருவாங்க. இதுதான் வந்து போர் டாட்டிக்ஸ். அவங்க நிறையா வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு முறையை சொல்கிறேன், அவரோட முறை. நம்மளில் வந்து ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திர சோழன் வந்து இப்படி ஒரு வித்தியாசமான முறை வச்சிருந்தார். அவர் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு முறை வச்சிருப்பார். என்னன்னா, எப்பவுமே படை வந்து சுற்றி வளைச்சி சில படைகளை வந்து வேணும்னே உள்ளே போய் சண்டை போட்டுட்டு செதறி ஓடுற மாதிரி ஓட வைப்பார். அப்போ வந்து கவனம் செதறும். அவங்கள ஓடுற படைகளை துரத்திட்டு போகிற சமயம் பார்த்து கரெக்டாக எந்த தளபதி வந்து அந்த படையில் வந்து சிறந்த தளபதியோ அவங்கள வீழ்த்துறதுக்கு ஒரு சில திட்டம் வச்சிருந்ததா சொல்லி அவரோட வரலாறுல இருக்கும். அதே மாதிரி அழகாக அவர் வீழ்த்திருப்பார். 18 பேர் வந்து பெரிய தளபதிகளை வந்து பெரிய பெரிய போர்க்களத்தில் கலந்துக்கிட்டு பெரிய போர்க்களை வென்று கொடுத்தவங்களெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக ஜெயிச்சிருப்பார். அவரோட வாழ்க்கை வரலாறுல ஒரு பகுதி வரும். ஒரு யானை நேருக்கு நேர், அதாவது எப்படின்னா ஒரு யானையில் ஒரு ராஜா உட்காந்துக்கிட்டு இவரை தாக்கிறதுக்கு யானை படையில தான் ராஜா பொதுவாக வந்து வருவாங்க. அந்த யானை மேலே உட்காந்துட்டு தான் வருவாங்க. அப்படி வரும்போது ராஜராஜ சோழன் நோக்கி வரும்போது அப்போ ஒரு பாகன் கிட்ட சொன்னாராம், நீ பயப்படவே பயப்படாத, நம்ம யானையையும் அந்த யானையை நோக்கி செலுத்து, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யானையை வந்து களிறுன்னு சொல்லுவாங்க அவங்க காலத்தில், குதிரையை வந்து புறவின்னு சொல்லுவாங்க. செலுத்து, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், என் மேலே நம்பிக்கை வச்சு செலுத்து, நான் சொல்லும்போது மட்டும் நீ கீழே குதிச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கரெக்டாக வந்து அவர் ஒரு டிஸ்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் நீ குதிச்சிரு அப்படின்னு சொன்னாராம். கரெக்டாக ஒரு 12 அடியே நம்ம டிஸ்டன்ஸ் இருக்கிறப்ப கரெக்டாக அந்த யானையோட கரெக்டாக யானைக்கு 2 நெத்தி, அதாவது பெரிய இடம் வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு வெட்டு மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு நேராக தான் அதோட மூளையோட நாபி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நேராக கரெக்டாக தன்னோட கூர்மையான ஈட்டி, அவங்க ராஜாக்கள் பயன்படுத்துறதுக்கு ஈட்டி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த ஈட்டியை அப்படியே நேராக இறக்குனாராம். இறக்கிட்டு அந்த யானை இறந்த போது, அதாவது அந்த யானைக்கு வந்து மதம் பிடிக்க வச்சு இவரை கொல்ல முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஏன் சம்மந்தமே இல்லாமல் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சில போர் முறைகள்லாம் வந்து கையாளுவாங்க. அப்படிப்பட்ட மாவீரன் தோற்று போயிட்டு ஒரு தனிமை சிறையில் வச்சிருப்பாங்க அவரை. அவரை வச்சிருக்கும் போது தான் நேற்று வீடியோவில் சொன்னேன், அவரோட நண்பர் வருவார், அவருக்கு செஸ்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு செஸ் போர்டை கொடுத்து செஸ் விளையாடுங்க. அவர் செஸ்ஸில் அவருக்கு பிடிச்ச காயின் வந்து குதிரை. ஏன்னா குதிரை வந்து அவர் குதிரை படையில் தான் அதிகமாக குதிரை மேலே தான் சண்டையை ஆரம்பிப்பார். வேறு சில காரணங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு வேணாம்னு வச்சுக்கோங்க. அப்படி அவர்கிட்ட கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அவர் காலம் வரைக்கும் அந்த தனிமை சிறையிலேயே இருந்து, அது ஒரு தீவு இருந்து இறந்துருவார். இறந்ததுக்கப்புறம் அவரை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்களாம் நிறையா அவருக்கு வந்து சக்கரை நோய் இருந்ததுன்னு சொல்லுவாங்க, நிறைய பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் சொல்லுவாங்க. அவரை பெருசாக வந்து கைதியெல்லாம் அடைச்சி வைக்காமல் ஒரு தீவில் கொண்டு போய் விட்டுருப்பாங்க அவரை மட்டும். ஆனால் என்னன்னா, அவர் நண்பர் ஒரு செஸ் போர்டு கொடுத்தாரு இல்லையா, நெப்போலியன் இறந்ததுக்கப்புறம் பல நூறு வருஷம், பல நூறுன்னு தப்பாக சொல்லிட்டேன், 100 வருஷம் கழித்து ஒருத்தர் அதை வந்து இது பண்ணியிருப்பார், ஏலத்தில் வாங்கியிருப்பார். வாங்கினப்ப அந்த குதிரை காயினோட அடிப்பக்கத்தை அப்படி திருப்புனதும் ஒரு மூடி மாதிரி கழண்டு வரும். அதுக்குள்ளே பார்த்தா அந்த தீவிலேருந்து தப்பிச்சு போகிறதுக்கான மேப்பை ரெடி பண்ணி அவர் நண்பர் அதில் வச்சு கொடுத்துருப்பார். இவருக்கு எப்படின்னா, நம்ம தோத்துட்டோமேன்ற எண்ணத்தில் அவர் எப்பவுமே ஒரு 2 பேர் செஸ் விளையாடும்போது இவரும் ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் விளாண்டா நான் 100% இவர் தான் ஜெயிப்பாராம் நெப்போலியன். அப்படி ஜெயிக்கும்போது யார் கூட விளாண்டோம், எப்படி ஜெயித்தோம் அப்படிங்கிறத ஒரு குறிப்பாக எழுதி குதிரைங்கிற அந்த காயினுக்கு கீழே இதே மாதிரி மூடி மாதிரி இருக்கும், அதை திறந்துட்டு அதுக்குள்ளே வச்சு மூடி வச்சுப்பாரான் ஒரு நினைவாக. அந்த காயின் எடுத்து வச்சுப்பாரான், இது இவங்க கூட ஜெயிச்சது, இவங்க கூட ஜெயிச்சதுன்னு. அந்த மாதிரி எப்பயாவது அந்த குதிரையை அவர் திறந்து பார்ப்பாருன்னு சொல்லி தான் அவர் கொடுத்தது. ஆனால் இவருக்கு தான் மனசு இங்கே இல்லவே இல்லையே, தோத்துட்டோமே, இப்படி தனிமையில் வந்து மாட்டிக்கிட்டோமே, இந்த மாதிரி சிந்தனையில் இருக்கிறதால அந்த தீவிலேருந்து தப்பிச்சு போகிறதுக்கான வழியவே அவர் திறந்து பார்க்கல. எப்பவுமே நமக்கு மொதல் எதிரி நம்ம மனசு. நம்ம மனசை சரி பண்ணிட்டோம்னா மற்ற எல்லாமே சரியாயிடும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு கடவுள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நடக்காமல் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம வந்து இந்த மந்திரம் சொல்கிறோம், இல்லை இந்த வழிபாடு பண்ணுறோம், இல்லை இந்த கோவிலுக்கு போகிறோம், கண்டிப்பாக இந்த கடவுளால் நம்மளோட பிரச்சனையை தீர்க்க முடியும். ஏன்னா இவர் நம்மளை படைச்சவர், இவர் கண்டிப்பாக அதுக்கு தகுதி உடைய கடவுள் தான். நபர்னு நம்ம சொல்லணும்ல, நபர்னு சொல்ல முடியாதுல்ல, இந்த கடவுளுக்கு எல்லா சக்தியும் இருக்குது, தகுதியுடைய நபர்னு சொல்லக்கூடாது, எல்லா சக்தியும் இருக்குது, அவரால் முடியும்னு உங்கள் மனசு நம்பிடுச்சுன்னா அந்த விஷயம் முடியும். முடியாதுன்னு நினச்சிருச்சுன்னா நீங்கள் கடவுளே நேரில் வந்து என்ன உங்களுக்கு செஞ்சால் கூட அதை உங்கள் மனசு ஏற்றுக்காது. இதுதான் வந்து உண்மையான விஷயம். இப்போ வந்து எனக்கு வந்து சின்ன பிள்ளையில இதேமாதிரி நடந்திருக்கு. நான் ஒரு நாள் குளத்தில், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி குளம் கிடையாது, அது குட்டை, குளத்தை விட சின்னதாக இருந்தால் குட்டைன்னு சொல்லணும். குட்டையில் குளிச்சுட்டு இருக்கும்போது நான் ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்து தண்ணியில் குளிக்கிறதுனா பிரியம். குளிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா வீட்டில் இருக்காங்களான்னு பார்ப்பேன். ஆள் வீட்டில் இல்லைன்னா சரி சும்மா தானே இருக்கோம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அவ்வளோ திட்ட மாட்டாங்க. இறங்கி குளிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் குளிச்சுட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி ஏறி வந்துடுவேன். சின்ன பிள்ளைல எல்லாருக்கும் தண்ணியில் குளிக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அதே மாதிரி ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கருவ மரத்துலேருந்து ஒரு நல்ல பாம்பு தண்ணிக்குள்ளே விழுந்துச்சு. விழுந்தது எனக்கு முன்னாடி ஒரு 2 அடி டிஸ்டன்ஸில் விழுந்துருச்சு. அது படம் எடுத்தாப்புல என்ன பார்த்தாப்புல தலையை தூக்கிடுச்சு. இது ஒரு பெரிய வியாதியாகவே ஆயிடுச்சு. இன்றைக்கும் நான் தண்ணிக்குள்ளே இறங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாத ஒரு குளத்துலையோ இல்லை ஏதோ ஒரு குளத்துலையோ குட்டையிலையோ ஆற்றுலையோ இறங்குறேன்னா இன்றைக்கும் எனக்கு அந்த இன்சிடென்ட்டு தண்ணிக்குள்ளே காலை வச்சு அடுத்த நிமிஷமே ஞாபகத்துக்கு வந்துடும். நம்மளை சுற்றி ஏதோ பாம்பு இருக்க மாதிரியோ, நம்மளை அது பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரியோ, இல்லை நம்மளை கொத்திருமோ கடிச்சிருமோ அப்படின்னு இது ஒரு மனநோய் மாதிரி என்னை தொத்திக்கிட்டே இருக்குது. இது வந்து நான் எவ்வளவோ ஆன்மீகம் பற்றி படிச்சிருக்கேன், தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணுறேன். அப்படி இருந்தால் கூட இந்த தண்ணிக்குள்ளே காலை வச்சு தான் அந்த ஞாபகம் வர அந்த இதை வந்து என்னால் மறக்கவே முடியல. இன்றைக்கும் நான் கோவிலுக்கு ஏதாவது போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது பெரிய சிற்பம் இருக்குது, அதுவும் பாம்பு சிற்பம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது மேலே அப்படி போய்ட்டு கையை வைக்கிறேன்னா ஒரு நிமிஷம் எனக்கு அந்த பாம்பு விழுந்தது இல்லை, அது ஒரு நார்மலாக கொத்துற மாதிரி தண்ணிக்குள்ளே, அது தண்ணிக்குள்ளே தான் முழுக தான் முயற்சி பண்ணுச்சு. என்ன கொத்தவோ இல்லை முயற்சிலாம் அந்த மாதிரிலாம் பண்ணல. ஆனால் வந்து அது என்னை கொத்த வந்த மாதிரியும் இங்கே இருக்கிற சிலையெல்லாம் எனக்கு அது மாதிரியே தெரியும். நான் வந்து பூச நட்சத்திரம், எனக்கு அடுத்த நட்சத்திரம் ஆயில்யம், ஆயில்யம் தான் பாம்போட வடிவம், எனக்கு சம்பத்து நட்சத்திரம். அப்படி இருந்து கூட எனக்கு அது வந்து இன்னும் கூட இப்போ எனக்கு இந்த வயசில் கூட நான் தண்ணிக்குள்ளே இறங்கும்போது அந்த இன்சிடென்ட் ஞாபகம் வருது. இது வந்து மனசு ஒரு விஷயத்தை ஆழமாக நம்பிடுச்சுன்னா அதுலேருந்து வெளியிலேயே வராதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நிறைய பேருக்கு தண்ணினாலே பயம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தண்ணியில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். அதேமாதிரி எனக்கு நம்ம சொந்தக்கார பையன் ஒருத்தர் வந்து தண்ணியில் தவறி விழுந்துட்டார். தவறி விழுந்துட்டாருன்னா ரொம்ப சின்ன வயசில் விழுந்துட்டார். ரொம்ப மூச்சு முட்டி தூக்கிட்டு போய் தண்ணி வயிறு ஃபுல்லாக வந்து தண்ணி குடிச்சிடுவாங்கல்ல, அப்புறம் அந்த வண்டி சக்கரத்து மேலே வச்சு தண்ணி எடுப்பாங்கல்ல, அப்போல்லாம் அந்த மாதிரி எடுத்து பொழைச்சிக்கிட்டார். ஆனால் அவர் இன்றைக்கும் தண்ணியில் தனியாக போய் குளிக்க மாட்டார். அவருக்கு வயசு என்னோட ஒரு வயசில் பெரியவர். அப்படி கூட தனியாக குளிக்க மாட்டார். யாராவது கூட வந்தால் தான் குளிக்கவே போவார். ஒரு குளத்துலேயே ஆற்றுலேயே தனியாக இறங்கி குளிச்சதே கிடையாது அவர். ஏன்னா அவருக்கு சின்ன வயசில் நடந்த அந்த சம்பவம். இப்போ வந்து நான் ஒரு விநாயகர் வழிபாடு சொல்ல போகிறேன். இந்த விநாயகர் வழிபாடு உங்களுக்கு என்ன பிரச்சனை வேணால் இருக்கட்டும், உங்களுக்கு மெயினாக வந்து பண பிரச்சனை தான் நிறைய பேர் வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து வறுமை, கஷ்டத்தை போக்கக்கூடிய பிரச்சனை. எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் இதை பண்ணிவிட்டு செஞ்சீங்க அப்படின்னா 100% வெற்றியாகும். ஒரு 8 நாள், இதுக்கு வந்து 8 நாளே போதும். ஏன்னா ஒரு சகோதரிக்கு வந்து ஒரு பிரச்சனை, அவங்க என்கிட்ட வந்து மெயில் போட்டிருந்தாங்க. நான் பொதுவாக வந்து என்கிட்ட பேசணும், மெயில் பண்ணணும், மெயிலுக்கு ரிப்ளை பண்ணுங்கன்னு கேட்குற எல்லாருக்கும் சொல்கிறேன். தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாருக்குமான பதிவாக தான் ஒவ்வொரு வீடியோவும் கொடுக்குறேன். உங்களுக்காக நான் புதுசாக எந்த மந்திரத்தையும் நான் கொடுக்க போகிறது கிடையாது, எந்த வழிபாட்டையும் சொல்ல போகிறது கிடையாது. இதில் என்ன சொல்லணும் அதையே தான் உங்களுக்கும் சொல்ல போகிறேன். நான் ரீசெண்டாக பேசின ஒரு சில பேருக்கு தெரியும். அவங்க பிரச்சனையை சொன்னப்போ நான் அவங்களுக்கு என்ன சொல்லியிருப்பேன்னா, காமாட்சி அம்மன் துக்க நிவாரண அஷ்டகம் படிங்க, இல்லை காமாட்சி அம்மன் விருத்தம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது, அதை படிங்க, வெள்ளிக்கிழமை தோறும் விடாமல் படிங்க அப்படின்னு சொல்லுவேன். இதை ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதையே தான் திருப்பி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே விநாயகர் அகவல் தான் சொல்லுவேன், அதையே தான் திருப்பி சொல்ல, புதுசாக எதுவும் சொல்ல போகிறதில்ல. தயவு செஞ்சு, ஏன் அப்படின்னா நீங்கள் மெயில் பண்ணால் கூட சிலர் உடனே மெயிலை பாருங்கன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற மெயிலெலாம் ஒன்று ஒன்றா ரிப்ளை பண்ணும்ல. நீங்கள் டக்குன்னு முன்னாடி மெயில் போட்டிங்க அப்படின்னா பின்னாடி இருக்கவங்களாம் என்ன நினைப்பாங்க, அவர் நம்ம மெயிலுக்கு சொல்லலை அப்படின்ற மாதிரி ஆகிடும்ல. அதே மாதிரி உங்கள் எல்லார்ட்டையும் பேசணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும் அதையும் பாருங்கள். கொஞ்சம் சிரமம் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் மன்னிச்சிருங்க, அதுக்காக சொல்கிறோம். இந்த விநாயகர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. இது எப்படின்னா, காசிப முனிவர் வடமொழியில் இந்த மந்திரத்தை வந்து எழுதியிருக்கிறார். அதை வந்து இவர் கச்சப முனிவர் அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தமிழாக்கம் பண்ணி அதை கொடுத்துருக்காரு. அது ரொம்ப அபரிவிதமான சக்தி உடையது. எடுத்த காரியம் எதை நமக்கு ஃபேவராக முடியணும்னா கூட இந்த நான் இப்போ சொல்ல போகிற அது ஒரு மந்திரம், அது அதை வந்து சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஒரு தடவை சொல்லிட்டு செஞ்சாலே இது வந்து வெற்றியை கொடுக்கும். ஆனால் நான் சொல்கிற இந்த 8 நாள் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 to 6க்குள்ளே ஒரு தடவை, மதியானம் 12 மணி அந்த டைமுக்குள்ளே, அதாவது 11:45லேருந்து 12:15க்குள்ளே, பிரம்ம முகூர்த்தம் கிடையாது, அது அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. காலையில் வர்றது தான் பிரம்ம முகூர்த்தம். அதுக்கப்புறம் கோத்துளி முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, 6 மணி, சாயந்தரம் 6 மணிலேருந்து 7 மணி. இந்த டைமுக்குள்ளே ஒரு நாளைக்கு 3 வேளை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை கிடையாது, 3 வேளை, காலையில், மதியானம், இரவு, இப்படின்னு 3 வேளை படித்தா 2 நாளுக்குள்ளேயே, இதை நான் சொன்ன நிறைய பேருக்கு, அந்த சகோதரிக்கும் இதே தான் சொல்லியிருந்தேன், நான் இன்னொரு சில பேருக்கு வந்து கொடுத்துருக்கேன். அவங்க எல்லாருக்குமே 2 நாள் மேக்ஸிமம் 3 நாளுக்குள்ளேயே அவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அது நடந்திருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி தொழில் வந்து இதுவாக இருக்குது, ரொம்ப கஷ்டத்தில் போகுது, இந்த தொழில் நடத்துறதுக்கே கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலையில் இருக்குது, எனக்கு இது வந்து சரியானா போதும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் சொன்னேன், இது வந்து நார்மலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான், கொஞ்சம் மறந்துருப்பாங்க, செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணது. இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து சிறப்பான நாள் வந்து சதுர்த்தியில் பண்ணலாம், அப்படி சதுர்த்தியில் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவங்க அதே மாதிரி பண்ணி ஒரு 3வது நாள் காலையில் போலயே வந்து நல்லா நிறைய பெண்டிங்கில் பழைய ஆட்கள் ஆர்டர்லாம் கொடுக்காம இருப்பாங்கள்ல, அவங்களாமே திரும்ப வந்து ஆர்டர் கொடுத்ததா சொன்னாங்க. 3வது நாளே அவங்க வந்து பழைய கஸ்டமர் ஒருத்தவங்க பெரிய ஆர்டர் கொடுக்குறவங்க, பல்க் ஆர்டர் கொடுக்குறவங்க திரும்ப கொடுத்தாங்க. எனக்கு அதுவே பெரிய விஷயம். அவங்க கண்டினியூஸாக கிட்டத்தட்ட எனக்கு வந்து 3 இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதுவே பெரிய விஷயன்ற மாதிரி சொன்னாங்க. அது பொதுவாகவே அது ஒரு நல்ல பவர்ஃபுல்லானது. ஏன் நான் சொல்கிறேன்னா, அது வருமானம் சம்மந்தப்பட்ட, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு சீக்கிரமாகவும் எடுத்த காரியத்தில் வெற்றியையும் கொடுக்கக்கூடியது. நம்ம கோவிலுக்கு போயும் பண்ணலாம், இல்லை வீட்லேயே பண்ணுறதுனா எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன விநாயகர் வந்து மஞ்சளில் பிடிச்சிக்கோங்க. சுத்தமான ஒரு தாம்பாளத்தில் அரச இலையில் வச்சாலும் சரி, இல்லை ஒரு வாழை இலையில் வச்சாலும் சரி, வச்சுட்டு அவருக்கு அருகம்புல் வச்சுட்டு நெய்வேத்தியம், அவருக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்கும், மொதல் நாள் வச்சாலும் சரி, இல்லை கடைசி நாள் வச்சாலும் சரி, டெய்லியும் வைக்க முடிஞ்சால் டெய்லியும் வச்சாலும் சரி, வச்சுட்டு காலையில், மத்தியானம், இரவு. காலையில் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது விநாயகர் முன்னாடி அந்த நீங்கள் வச்சுருக்க அந்த மஞ்சள் விநாயகர் முன்னாடி சொன்னால் போதும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா மத்தியானம் டைம், மத்தியானம்ன்றது 12 மணிக்கு தான் சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது. அதேமாதிரி சாயந்தரங்கிறது அந்த டைமுக்கு தான் சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த நேரம்னு இருக்கலாம், அந்த நேரத்தை தான் மென்ஷன் பண்ணி சொன்னேனே தவிர, விநாயகரை பொறுத்தளவுக்கு நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இந்த 5மே தேவை கிடையாது. உலகத்தில் இருக்க எந்த விதியுமே நீங்கள் ஃபாலோ பண்ண தேவை கிடையாது. அப்படி ஒன்று இருக்குது. ஏன்னா இருந்தாலும் இதெல்லாம் ஏன் இருக்குது அப்படின்னா, இதெல்லாமே நம்ம மனசை நம்ப வைக்கிறதுக்காக தான் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம பண்ணியிருக்கிறோம், அதனால் நமக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த நேரத்தில் இந்த அபிஜித் முகூர்த்தங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடிய முகூர்த்தம், அதில் சொல்லியிருக்கோம், அதனால் அது நமக்கு வெற்றியை கொடுக்கும். கோத்தலி முகூர்த்தத்தில் சொல்லியிருக்கோம், அது நமக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம மனசை நம்ப வைக்கிறதுக்காக சில விஷயமும், அதுக்குன்னு உண்மையிலே சக்தி இல்லாமலாம் இல்லை, அதுக்கும் சில சக்தி இருக்குது. நம்ம மனசோட சேரும்போது தான் அதுக்கு சக்தியே அதிகம். ஒன்றும் கிடையாது. இந்த விநாயகரோட மாலை, இது பேர் வந்து காரிய சித்தி மாலைன்னு சொல்லுவாங்க. இது பேரே காரிய சித்தி, காரியத்தை வெற்றி அடையக்கூடிய மாலைன்னு அர்த்தம். தினமும் நீங்கள் 3 வேளை சொல்லிகிட்டே வரீங்க அப்படின்னா 8 நாள் சொன்னாலே நீங்கள் என்ன கோரிக்கைக்கு சொல்கிறீங்களோ நடக்கும். தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு 60 நாள் விடாமல் 3 வேளை சொல்லிட்டு வரீங்கன்னா ராஜாக்களே உங்களுக்கு வசியம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அதுக்கப்புறம் சதுர்த்தி அன்னைக்கு 8 முறை சொன்னோம். சதுர்த்தி அன்னைக்கு மட்டும், என்னால் 8 நாள் இருக்க முடியாது அப்படின்னா கூட சதுர்த்தி அன்னைக்கு 8 முறை சொன்னாலே அட்டமாசித்திகளே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியத்துக்கு தினமும் 21 முறை, அதாவது தினமும் 21 முறை அப்படின்னா நீங்கள் ஒன்று 21 முறை படிக்கணுமான்னு அர்த்தம் கிடையாது. அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா 21 நாள் தினமும் படிக்கணும். இதுதான் வந்து அதோட கணக்கு. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா குழந்தை பாக்கியமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, தினமும் 3 முறை சொல்கிறதால நம்மளோட பணப்பிரச்சனையோ வறுமையோ நம்மளோட மோசமான தலைவிதியோ வேலை செய்யாது. பெரியவா சொல்லும்போது சொல்லுவாங்க, உனக்கு வந்து வழிபடுறதுலேயே ஈஸியான கடவுள் யார் அப்படின்னா விநாயகர் தான். இருக்கிறதுலே சக்தி வாய்ந்த கடவுள் யாருனாலும் விநாயகர் தான். எந்த விதியையும் கடைபிடிக்காத ஒரு கடவுள் யாருன்னா விநாயகர் தான். இப்போ நீங்கள் சிவன் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது இல்லையா? முருகன் பண்ணணும் அப்படின்னா ஒரு முறை இருக்குது, பெருமாள் வழிபாடு பண்ணணும்னா ஒரு முறை இருக்குது. ஆனால் விநாயகருக்கு அப்படி ஏதாவது முறை இருக்கா? நீங்கள் பார்த்துட்டீங்களா? விநாயகர் கோயிலே வந்து ஒரு ஆகம விதியே இருக்காது. ஒரு அரச மரத்தடியில் இருப்பார், ஒரு ஆலமரத்துக்கு கீழே இருப்பார். ஏன் இவ்வளோ ஏன் நம்ம குளத்தங்கரையில் இருப்பார், வெட்ட வெளியில் இருப்பார், ஒரு தெரு முக்கு இருக்குன்னா அங்கே இருப்பார். நம்ம எங்கே வைக்கணும்னு நினைக்கிறோமோ அங்கே இருப்போம். நம்ம வீட்டு வாசலில் சாணம் பிடிச்சி வச்சிருந்தோம்னா அது விநாயகர் இல்லையா? மஞ்சளில் பிடிச்சோம்னா விநாயகர், மண்ணில் பிடிச்சோம்னா விநாயகர். இப்படிப்பட்ட விநாயகருக்கு வந்து புத்தி கூர்மையும் சாதுரியமும் நிறைஞ்ச கடவுள். இவர் முன்னாடி எந்த சக்தியும் வேலை செய்யாது. நீங்கள் யாரையாவது ஒரு விஷயத்தை காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா விநாயகர் காலை தான் பிடிக்கணும். அப்படிப்பட்ட காரிய சித்தி மாலை. இப்போ அது வந்து ஒரு 8 பாட்டு இருக்கும். இப்போ நான் அந்த 8 பாட்டையும் படிக்கிறேன். வீடியோக்காக படிக்கிறதால கொஞ்சம் உச்சரிப்பு ஏதாவது தப்பாக படிச்சிட்டேன்னா சரியான உச்சரிப்பு ஏதோ அதை மட்டும் பாருங்கள். ஏன்னா இப்போ நான் இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதே நைட்டு 2:40 ஆகிடுச்சு இப்போ டைமு. எனக்கே லைட்டாக தூக்கம் வர மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து படிக்கிறேன். எந்த அளவுக்கு சரியாக படிச்சிருப்பேன், ஏன்னா சரியாக தான் படிப்பேன், ஏற்கனவே படித்தது தான் படிக்கிறேன். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. காரிய சித்தி மாலை முதல் பாடல். பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருள் எவன், அவ்வுலகிற் பிறக்கும் விகாரங்கள் புராத மேலாம் ஒளியாவன், உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் கலைகண் எவன், அந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணமடைகின்றோம். இடர்கள் முழுவதும் எவனருளால் எரி வீழும் பஞ்சென மாயும், தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர்வாழ் பதியும் உறச் செய்யும், கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவுறும், அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணமடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கும் நலம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன், அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன் ஐயமின்றி உளதாகும் அந்த கரும பயன் யாவன் உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுவிப்பான் எவன் அந்த பொய்யில் இறைவனை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய விகர்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடன நவிலும் விமலன் யாவன் விலங்குபர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் என்குணன் அவன் அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணின் ஓர் அங்குணமாகி வதிவான் எவன் நீரிடை நான்காய் நன்னி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவில்வான் எவன் வலியின் என்னும் இரண்டு குணமாகி இளைவான் எவன் வானிடை ஒன்றாம் அண்ணல் எவன் அக்கணபதியை அன்பிற் சரணடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் பற்றற்கரிய பரன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயிலப் பணிக்கும் அவன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் எவன் அக்கணபதியை திகழச் சரணடைகின்றோம். இதுதான் எட்டே பாட்டு. இது வடமொழியில் இருந்ததை காசிப்ப முனிவர் கொடுத்ததை கச்சியப்ப முனிவர் வந்து தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம். இதுக்கு வந்து நூற்பயன் தனியாக இருக்குது. அந்த நூற்பயன் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த நமது தோத்திரத்தை யாவும் 3 தினம் உம்மை சந்திகளில் தோத்திரம் செய்யினும் சகலரும் சித்தி பெறும் சிந்தை மகிழச் சுகம் பெறும் என் தினம் உச்சரிக்கின்ற சதுர்த்திடை பந்தம் அகல ஓர்கண்கால் படிக்கல் அட்ட சித்தியுறும். அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சொன்னது தான், ஒரு நாளைக்கு 3 முறை சொல்லணும். இதில் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா சதுர்த்தி என்னைக்கு சொல்கிறாங்கன்னா அட்டமா சித்திகளே வந்து கிடைக்கும். திங்கள் 2 தினந்தோறும் திகழ ஒருபான் முறையோதில் தங்கும் அரச வசியமாம் தயங்க 21 முறையை பொங்கும் உழவ விளாங்கில் கிளப்பின் பொருவின் மைந்தர் விழக்கல்வி துங்க வெறுக்கை முதற் பலவும் தோன்றும் என செப்பி மறைந்தார். அதாவது இது என்னென்னா தொடர்ந்து 21 நாள், அதாவது 21 முறைங்கிறத 21 நாளாக வச்சுக்கலாம், இல்லை டெய்லி 21 முறையாக சொல்லலாம். அப்படி சொன்னீங்கன்னா குழந்தை பாக்கியமே கிடைக்கும். எவ்வளோ பெரிய விதியை கூட மாற்றும். 60 நாள் தொடர்ந்து 3 முறை டெய்லியும் சொல்லி 60 நாள் சொன்னீங்கன்னா அரசர் கூட வசியமாவார்னு சொல்கிறாங்க. இது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டால் இருக்கிறதுலையே ரொம்ப பவர்ஃபுல்லான காரிய சித்தி, ஒரு விஷயத்தை அடையக்கூடிய மந்திரத்தில் பவர்ஃபுல்லான விநாயகர் மந்திரம். பொதுவாக வந்து விநாயகரை நோக்கி நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா கூட விநாயகர் உங்களை நோக்கி 10 அடி வைப்பார். ஏன் அவருக்கு பேர் பிள்ளையார்னா பிள்ளை மனசுக்காரர். உங்களுக்கு தெரியும், நம்பியாண்டார் நம்பி கதை தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா பூஜை பண்ணுறதை சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். இவர் போய் பூஜை பண்ணிவிட்டு அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் வைக்கும்போது அவர் என்ன நினச்சிட்டு இருப்பாருன்னா சாமி சாப்பிடுன்னு நினச்சிட்டு இருப்பார். நம்பியாண்டா நம்பி சின்ன குழந்தை, 10 வயசு குழந்தை, நெய்வேத்தியத்தை வச்சா சாமி சாப்பிட்டுன்னு நினச்சிட்டு இருப்பார். சாமி சாப்பிடாம நெய்வேத்தியம் அப்படியே இருக்கிறத பார்த்து ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு பூஜையில், சாமி சாப்பிடலன்னா அப்பா வந்தால் நம்மளை அடிப்பாருன்னு சொல்லி, நீ சாப்பிட்றியா, நீ சாப்பிடலன்னா என்ன எங்கள் அப்பா அடிப்பாங்க, நான் இல்லைன்னா இங்கேயே முட்டிக்கிட்டு உன் மடியிலேயே சாகிறேன்னு சொல்லி அவர் கால் பாதத்திலேயே முட்டிப்பார். முட்டின உடனே விநாயகர் வந்து அப்படியே எடுத்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டதும் வீட்டுக்கு போய் சொல்லுவார், இதுமாதிரி விநாயகர் சாப்பிட்டாருன்னதும், எப்படா விநாயகர் சாப்பிடுவார், இத்தனை நாளாக நான் பூஜை பண்ணும்போது சாப்பிடாத விநாயகர் உனக்கு மட்டும் எப்படி சாப்பிட்டாரு அப்படின்னதும், நான் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னதும் மறுநாள் அவர் வந்து ஒளிஞ்சு இருந்துட்டு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அன்னைக்கும் அதேமாதிரி அந்த ஒரு ஒரு கவலம் அதில் காணா போகிறது தெரியும். இவங்க கண்ணுக்கு விநாயகர் தெரிய மாட்டார். எல்லாரும் ஓடி வந்து அந்த குழந்தை காலில் விழுவாங்க. அந்த நம்பியாண்டான் நம்பி மனசு தான், அவருக்கு தெரியாது சாமி வந்து சாப்பிடாது நேரில் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியாது. சாப்பிடாதுன்னு நம்மளாம் நம்பிட்டு இருக்கோம், அதனால நம்ம கண்ணுக்கு கடவுள் தெரிய மாட்டார், அவ்வளோதான் உண்மை. அந்த குழந்தை அப்படி இல்லை, விநாயகர் வந்து சாப்பிடல அப்படின்னா நான் வந்து இது பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி நீ வரணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு கூப்பிட்டு தான் வந்திருப்பார். அந்த நம்பியாண்டா நம்பி திருநாரையூரில் இருக்க பொல்லா பிள்ளையார் ஆலயத்தில் தான் அந்த சம்பவம் நடந்தது. அப்படி குழந்தை மனசோட நம்ம வந்து அவரை கூப்பிட்டோம், அவர்கிட்ட ஒரு விஷயத்தை வைக்கிறோம் அப்படின்னா 100% நடக்கும். இது வரைக்கும் நான் விநாயகர் வழிபாட்டில் எத்தனையோ முறைகள் சொல்லியிருக்கேன், இன்னும் ஒரு 2-3 முறைலாம் இருக்குது, நான் அதை கூட சொல்கிறேன். நம்பிக்கையோட தினமும் ஒரு என்னால் வந்து வேலைக்கு போகிறேன், இந்த டைம்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, தேவையே கிடையாது. 3 முறை படிக்கணும். எனக்கு தேவை காலையில், மத்தியானம், சாயந்தரம். இதில் வந்து காலையில் என்ன டைம் கிடைக்குமோ, ரொம்ப சீக்கிரமாக எழுந்துச்சி வேலைக்கு போகணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துச்சி சொல்லிவிடுங்க. மதியானம், நைட்டு, அவ்வளோதான். இதே மாதிரி ஒரு 8 நாள். இந்த 8 நாள்னு சொல்கிறதே நான் வந்து அதிகப்படியான நாளாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன கஷ்டம், அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் பண கஷ்டமாக இருந்தால் கூட அதை உடச்சி காப்பாற்றக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். அதுவும் இது வந்து விநாயகரோட பெருமைகளை மட்டுமே சொல்லி அவர்கிட்ட என்னோட கஷ்டத்தை இதுதான், இதை காப்பாற்றுன்னு சொல்லி வேண்டிக்கிறது. அதனால் நம்ம மனசில் வந்து ஒரு விஷயம் தீரணும், இல்லை ஒரு பிரச்சனை தீரணும், ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வரணும், இல்லை ஒரு நல்லது நடக்கணும்னு நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இதை சொல்லும்போது அவர் அதை தீர்த்து வைக்கிறார். நான் அந்த சகோதரிக்கு 2 நாள் தான் சொன்னாங்க, 3வது நாளே அவங்களுக்கு வந்து அவங்களோட பழைய ஆர்டர் கிடச்சி அவங்க பிஸ்னஸ் நல்லாவே ரன் ஆகுதுன்னு சொன்னாங்க. இன்னொரு சகோதரருக்கும் கூட அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. இந்த மாதிரி நான் ஏன் சொல்கிறேன்னா, எந்த வழிபாடையும் ஆழமாக நம்பி சொல்லுங்கள். திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை ஏன் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து அதிகப்படியான நேரம் எடுக்குது, கேட்குறவங்களுக்கும் சலிப்பாக தான் இருக்கும். இருந்தால் கூட நான் ஏன் இதை சொல்கிறேன் திரும்ப யோசிச்சுக்கோங்க. நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லணும், நம்பிக்கையோடு சொல்லணும். பெரியவா சொன்ன ஒரே சித்தாந்தம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் விநாயகர் அகவல் தெரியுதோ தெரியலையோ விநாயகர் அகவல் சொல்லணும், விநாயகர் வழிபாடு பண்ணணும். தமிழ்நாட்டில் தான் விநாயகருக்கு அதிக கோயில் இருக்குது. நான் எத்தனையோ தேசங்கள்ல மாநிலங்கள்லாம் போயிருக்கேன், அவ்வளோவா விநாயகர் கோயில் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குன்னா, அவ்வை பாட்டி வந்து அவளுக்கு பிடிச்ச கடவுள் விநாயகர். எளிமையாக ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு வழி விநாயகரை சரணடைகிறதுன்னு சொல்லி மக்கள்லாம் மறந்துடக்கூடாதுன்னு அவள் எங்கெல்லாம் போனாலும் எங்கெல்லாம் தங்கியிருந்தாலும் அங்கெல்லாம் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் வச்சிருந்தா, அதனால தான் தமிழ்நாட்டில் இத்தனை பிள்ளையார் கோயில். அதாவது லட்சத்தில் சொல்லுவாங்க, அதாவது கோவிலாக இருக்கிறதே லட்சத்தில் இருக்குது. இதில் ஆத்தங்கரையில் குளத்தங்கரையில் ஒவ்வொருத்தங்க தெருமுக்கில் வச்சிருக்கிறது, வீட்டு வாசலில் வச்சிருக்க விநாயகர்லாம் கணக்கெடுத்தோம்னா கோடியில் வரும். தமிழ்நாட்டிலே சொல்கிறேன், கோடியில் விநாயகர் கோயில் வரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஏன்னா எப்பவுமே நம்ம மறந்துடக்கூடாது, அறிவுங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்று. அதை கொடுக்கக்கூடிய கடவுள். அறிவு மட்டும் சரியாக இருந்தால் எதையும் அடைஞ்சிட முடியும் அப்படிங்கிறதுக்கு சரியான கடவுள். அவர்கிட்ட போயிட்டோம்னா நவகிரகமும் அவர் முன்னாடி ஒன்றுமே பண்ணாது, விதியே அவர் முன்னாடி வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. ஆளானப்பட்ட சிவபெருமானே அதில் ஒரு லைன் வந்திருக்கும் உங்களுக்கு. நான் 4 நீருன்னு சொல்லியிருப்பாங்க. கங்கை, யமுனை, சரஸ்வதி, இந்த மாதிரி 4 நீர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி 4 விதமான நீரில் அபிஷேகம் பண்ணி இந்த உலகத்தையே காக்கக்கூடிய கடவுள்னு சொல்லக்கூடிய சிவபெருமானே ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னா விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு தான் பண்ணி ஆகணும். ஏன்னா எல்லாருக்கும் முழு முதற் கடவுள் வந்து அவர் தான். அவரை வந்து வழிபாடு பண்ணாமல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. அதே மாதிரி அந்த அளவுக்கு எளிமையானவர். எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு தலகணமும் கர்ப்பமும் இல்லாமல் ஒரு மனுஷன் அவரை நாடி போகிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையாக உடனே செஞ்சு கொடுக்கக்கூடியவர். இப்போ நான் அப்படின்ற அகந்தை இருக்காத ஒரு நபரை தான் விநாயகர் வந்து ரொம்ப விரும்புவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவர் என்ன சக்தி இருந்தாலும் எளிமையாக இருக்கிறார். அதேமாரி நம்ம என்ன பெரிய ஆளாக இருந்தாலும் எளிமையாக இருக்கணும், எந்த விதத்துலையும் கர்வம் கூடாது அப்படின்னு உணர்த்தக்கூடிய உருவம் தான் வருதுன்னு சொல்லுவாங்க. அவருக்கு நிறைய உருவத்துக்கு நிறைய பொருள் இருக்குது. அது ஒரு ஒரு விதமாக பார்க்கும்போது ஒரு ஒரு பொருள் மாறுபடும். இப்போ அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு நான் வந்து ஒரு தெனாலிராமன் கதை ஒன்று சொல்லிட்டு இதை பதிவு முடிச்சிடறேன். ஏன்னா பதிவு ரொம்ப பெருசாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தெனாலிராமன் அரசவை புலவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு போட்டி நடக்கும். ஏன்னா ஏன் அறிவு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறோம். போட்டி நடக்கும். இப்போ இவர் வந்து போட்டியில் போய் கலந்துக்கணும். 2 நுழைவாயில் இருக்குது. அரண்மனையை தாண்டி தான், அந்த நுழைவாயிலை தாண்டி தான் அரண்மனைக்குள்ளே நுழைய முடியும். சரி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா முதல் அரண்மனை காவலர் வந்து தடுக்கிறார். தடுத்துட்டு உன்னை நான் வந்து உள்ளே விட்டா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். என்னங்க போட்டி நடக்குது, உள்ளே விட்டு தானே ஆகணும் அப்படின்னா, உன்னை உள்ளே விடணும்னு எனக்கு என்ன அவசியமா? யாரை வேணால் உள்ளே விடலாம்ல, உங்களெல்லாம் நான் எதுக்கு உள்ளே விடணும்? உங்களை உள்ளே விட்டால் எனக்கு என்ன தான் உள்ளே ஒரு வேளை அந்த போட்டியில் நான் ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு என்ன பரிசு கிடைக்குதோ அதில் பாதி பரிசை உங்களுக்கு தரேன். சரி, ரெண்டாவது வாசல் இருக்குது. இப்போ ரெண்டாவது வாசல் அதே மாதிரி தடுக்கிறார். அந்த வாயில் காவலர் கேட்குறாரு, உன்னை உள்ளே விடணுன்னா எனக்கு ஏதாவது பார்த்து செய்யணும். ஒன்றும் இல்லை, போட்டியில் எப்படி நான் ஜெயிச்சிருவேன் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி நான் ஜெயிச்சிட்டேன்னா அதில் என்ன பரிசு கிடைக்குதோ அதில் பாதி அவங்களுக்கு தரேன். சரி, ரெண்டு பேரையும் விட்டுருவாங்க. உள்ளே போவாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அவர் கரெக்டாக பதில் சொல்லி அரசவை கவிஞர், கவிஞர் கிடையாது, அரசவை அமைச்சர், அவங்களோட அமைச்சராக வர்றதுக்கு தகுதியான நபர் இவர் தான் அப்படின்னு சொல்லி செலக்ட் ஆகிடுவார். செலக்ட் ஆன உடனே உனக்கு நல்ல கேள்விக்கெல்லாம் நல்ல பதில் சொன்னேன், ரொம்ப சாதுரியமான இருந்தது பதில், உனக்கு என்ன பரிசு வேணும் அப்படின்னு கேட்டது 100 சவுக்கடி கொடுங்க அப்படின்னு சொல்லி. இது 100 சவுக்கடி ஏன்ப்பா நல்லா பதில் சொல்லியிருக்கிற, ரொம்ப புத்தி சாதுரியம், என்னையே திருப்தி அடையக்கூடிய பதிலாம் சொல்லியிருக்கிற, அப்படி இருக்கும்போது எதுக்குப்பா 100 சவுக்கடி கேட்குறேன்னா 100 சவுக்கடி கொடுங்க. ஆனால் சரி 100 சவுக்கடி அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தெனாலிராமன் கொடுக்கும்போது ஒரே ஒரு நிமிஷம் அந்த 100 சவுக்கடி எனக்கு கொடுக்காதீங்க, ரெண்டாவது காவலாளியாக இருக்கக்கூடிய அந்த வாசலை காவல் பார்த்துட்டு இருக்க அவர் தலைமை காவலாளிக்கு 50 சவுக்கடியும், முதல் வாசலை காத்துட்டு இருக்க தலைமை காவலாளிக்கு 50 சவுக்கடி கொடுங்கன்னதும் அவங்க ரெண்டு பேரும் வேற சொல்லி எதுக்கு அப்படின்னு கேட்டது, இந்த மாதிரி என்ன உள்ள ஒன்றுன்னா நான் வாங்குற பரிசில் ஆளுக்கு பாதி கேட்டாங்க, அதான் ஆளுக்கு பாதி நான் கொடுத்துட்டேன், நான் வாங்கணும்னு நினச்ச பரிசு வந்து சவுக்கடி தான் ஆளுக்கு ஒன்றுனதும் அரசர் உடனே ஏன் ராஜ்யத்திலே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்களான்னு சொல்லி ஆளுக்கு 50 சவுக்கடி கொடுக்க சொல்லுவார். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அறிவை வச்சு எப்பேற்பட்ட பிரச்சனையும் சமாளிக்க முடியும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் வெளியில் வர முடியும். அதனால தான் புத்தி சாதுரியம், புத்திசாலி கூட எப்பவுமே பிரச்சனை வச்சுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி விநாயகருக்கு உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா உங்களுக்கு எதை கொடுக்கணும்னு அவருக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு எதை கொடுத்தா நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு பிரார்த்தனை பண்ணுவீங்களா, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவீங்கன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதை சூட்சமமாக உங்களுக்கு உணர்த்தி அது மூலமாக உங்களுக்கு காப்பாற்றுவார். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நினச்சிட்டு இருப்பீங்க, நான் அந்த ஒரு 10 லட்ச ரூபா கடனுக்காக வெயிட் பண்ணுறேன் தீரணும்னு, பணம் வருமா? அந்த 10 லட்ச ரூபா கடன் தீர்க்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பண்ணால் உங்களால் அந்த 10 லட்சம் கடனை தீர்க்க முடியுமோ அதுக்கு சூட்சமமான வழி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேணால் சொல்லி பாருங்கள். நான் இது வரைக்கும் வந்து விநாயகர் வழிபாடு பண்ணாமல் எந்த விஷயமும் பண்ணது கிடையாது. நான் அப்படிப்பட்ட நான் வந்து ஏன் இதை அவ்வளோ ஆழமாக சொல்கிறேன்னா, விநாயகருக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது, அவரோட வழிபாட்டுக்கு இருக்குது. நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது சம்மந்தமாக என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.